ஆருயிர் தோழர்களே, எழுச்சி தமிழரின் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் கோடான கோடி சிறுத்தைகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா முழுவதும் நடைபெற இருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். நாம் அதை சராசரியாக கடந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த பாசிச பாஜக 10 ஆண்டு காலம் இந்தியாவில் ஆட்சி செய்து என்ன சாதனை கண்டது? மணிப்பூரில் இரண்டு பெண்களை நிர்வாணமாக நடத்திதான் இவர்களுடைய சாதனை. இந்த மாநில உரிமை சென்னையை தத்தளித்துக் கொண்டிருந்த போது, மழை வெள்ளத்தால் தத்தளித்துக் கொண்டிருந்த போது மேலே ஹெலிகாப்டர் மூலியமாக கண்ணில் பார்வையிட்டதுதான் இவருடைய 10 ஆண்டு கால சாதனை. ஆதலால் இவர்களின் சட்ட புத்தகத்தை அடித்து ஒழிக்க இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மையெல்லாம் பாதுகாக்கின்ற சட்டம் இவர்கள் அதை அழித்துவிட்டு இவர்கள் இந்து சாசனத்தை, சனாதன கொள்கையை நிலைநாட்டுவதற்கு, மனு தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாசிச பாஜக சக்திகள். ஆதலால் இந்த பாசிச பாஜக சக்திகளை வீட்டுக்கு விரட்ட இந்தியா கூட்டணி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் உருவான இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா முழுவதும் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்முடைய மாநில உரிமை பாதுகாக்கப்படும்.